கச்சத்தீவு மன்னார் வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேருடன் 5 விசை படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துச் சென்றனர். மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மீனவ சங்க தலைவர் மற்றும் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 478 விசைப்படகுகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நள்ளிரவு கச்சத்தீவு மன்னார் வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி மீன் பிடிக்க விடாமல் விரட்டியடித்தனர். இதில் மீனவ சங்க தலைவர் ஜேசு ராஜாவுக்கு சொந்தமான 2 விசைப்படகுகள், யாகுலம், அந்தோணி மான்ரோ, ஜெயபிரகாஷ் ஆகியோருக்கு சொந்தமான 5 விசைப்படகுகள் மற்றும் மணிகண்டன், நிதேஷ், ரமேஷ், கேம்பில், யோகேஷ் உள்ளிட்ட 32 மீனவர்களை சிறைபிடித்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். யாழ்ப்பாணம் நீரியல் துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். 5 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக இலங்கை அதிகாரிகள் தெரிவித்தனர். ராமேசுவரம் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது கண்டனத்திற்கு உரியது. ஒன்றிய அரசு மீனவர்கள் பிரச்சினையை கண்டுகொள்ளவில்லை. தொடர் கைது காரணமாக மீனவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்த உள்ளதாக மீனவ சங்க தலைவர் சகாயம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்தனர்.
எல்லாம் முருகேசன் ஃபேன்ஸு.
அவங்க இருக்கையில நம்ம ஒதுங்கக்கூடாது.